அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் அதிபர் தேர்தல் நடக்கும்போது தொலைக்காட்சி ஊடகத்தில் நேரலையில் பேசுவாங்க, விவாதம் செய்வாங்க. அந்த விவாதத்தில் யார் அந்த தர்க்கத்தில் ஜெயிக்கிறாங்களோ அவர்கள் பக்கம்தான் மக்களுடைய ஆதரவு பெருகும். அந்த வகையில் தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிற தலைப்பில் தந்தி டிவி நடத்தின மக்கள் மன்ற நிகழ்ச்சி மூலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிச்சிருக்குது. இந்த நிகழ்ச்சியில முதல் சுற்றுலேயே அண்ணன் சீமான் செஞ்ச அரசியல் சாதனைகளை பட்டியலிட்டு பட்டையை கிளப்பிட்டாரு சாட்டை துரைமுருகன்.
கூட்டணிக்காக ஏங்கி நிற்கிற தலைவன் அல்ல என்னுடைய அண்ணன் சீமான். பரந்தூர் விமான நிலைய போராட்டமா அங்கே அவன் நிற்பான். சாகர் மாலாவா, பாரத் மாலாவா, தூய்மை பணியா, நீட் தேர்வா என்று எல்லா போராட்ட களத்திலும், ஜல்லிக்கட்டு போராட்ட களத்தில் முகத்தை மூடிக்கொண்டு பார்வையாளனாக இல்ல பங்காளனாக சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று அறிவித்து ஆதி தமிழ் குடியை பொது தொகுதியில் எவன் நிறுத்துகிறானோ, விமர்சன கற்களை வைத்து தனக்கான கோட்டையை கட்டுகிறவன் எவனோ, ஆணுக்கு நிகராக பெண்களை சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்துகிறவன் எவனோ, முன்னிறுத்திருக்கிற செந்தமிழன் சீமானே இளைஞரை நம்பிக்கை.
ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாம மனதிலிருந்து பேசினாரு சாட்டை துரைமுருகன். அவரோட பேச்சுல ஒரு உணர்வு இருந்துச்சு, ஒரு உயிர் இருந்துச்சு. ஆனா தவெக சார்பா பேச வந்த அந்த தம்பி பார்த்து பார்த்து படிக்கிறாப்ல. இதனால அவரோட பேச்சுல ஒரு உணர்வு இல்லை, உயிரோட்டம் இல்லை. அது மட்டும் இல்லாம தலைப்பு இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிறது. ஆனா அந்த தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருந்தாரு. டிஎம்கேல கனிமொழியை ஏன் நீங்க தலைவராக்கலன்னு தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
விஜய் அவர்கள் இன்று இருக்கிறார். ஸோ அடிப்படையில் அந்த கொள்கையின் பால் நாம் நின்று நம்ம ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட வேண்டும். விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். ஒழிப்பு, பெண் விடுதலை, அடுத்தது சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் பேசுவாங்க. கொள்கை இல்லாமல் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரே கூட்டமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்ற முதல் சுற்று கருத்தாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல்ங்கிறது பல துறைகளை உள்ளடக்கியது. அதுக்குள்ளதான் திரைத்துறையும் இருக்கு. எந்த துறைக்கு பிரச்சனை வந்தாலும் முதலாளா குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் சீமான் திரைத்துறைக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க மாட்டாரா? அதை ஒரு விமர்சனமா இவர் முன்வைக்கிறாரு.
இன்றைக்கு திரையில தலைவர்களை தேடாதன்னு சொல்லக்கூடிய அண்ணன் அவர்கள் ஏன் அப்பப்ப திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களுடைய ஆதரவுக்கு மட்டும் குரல் கொடுத்து பேசிக்கிட்டே இருந்தாரு? திரையிலிருந்து வரக்கூடிய தலைவர் வேணாம், ஆனா திரையில இருக்க நடிகர் மூலியமா கிடைக்கக்கூடிய பிரபலம் மட்டும் உங்களுக்கு வேணுமா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம மதிப்பிற்குரிய தம்பி ரமேஷ் அவர்கள் அவரே கேள்வியை உருவாக்கிட்டு போயிருக்காரு. உங்களுக்கு சீமானுடைய அரசியலை கவனிக்க தெரியல அப்படின்னா உங்களுடைய அறிவுல அவ்வளவுதான், அதான் உங்க அறிவுன்னு அர்த்தம். அவர் பேசுகிற சூழலியல் அரசியலோ, அவர் பேசுகிற இயற்கை சார்ந்த அரசியலோ, அவர் பேசுகிற தற்சார்பு பொருளாதார கொள்கை எதுவும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது ஆமை ஏ கே செவன்டி போர். ஏன்னா உனக்கு தெரியல, உனக்கு தெரியலங்கிறதுக்காக அது இல்லைங்கிறது அர்த்தம் இல்லைல்ல.
அன்னைக்கு தம்பி விஜய்னு ஆதரிச்சிங்க, இன்னைக்கு ஏன் தற்குறின்னு சொல்லி எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு சரியான பதிலை கொடுத்தாரு சாட்டை துரைமுருகன்.
என் தம்பி யானை படம் வச்சிருக்கான், நான் புலி படம் வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் போராட போறோம், மாற்றத்தை உண்டாக்க போறோம், நீங்க தானே கூப்பிட்டீங்க.
எழுதப்படாத வெள்ளை காகிதமாக விஜய் இருப்பார் என்று நாங்கள் நம்பினோம். ஒரு தமிழன் அரசு கட்சி தொடங்குகிறான், அவன் நல்வழியில் அந்த இளைஞரை நடத்துவான் என்று நம்பினோம். ஆனால் என்னைக்கு பெரியார தூக்குனாரோ அன்னைக்கே முடிவெடுத்துட்டோம்.
உண்மையிலேயே விஜய் அண்ணன் சீமான் நம்பினாரு, தமிழ் தேசியத்தை விஜய் முன்னெடுப்பாருன்னு நினைச்சாரு. விஜய் வந்து அண்ணன் சீமானை நம்ப வச்சு அவரை கூப்பிட்டு அவருடைய நேரத்தை வீணடிச்சு அவர்கிட்ட இருந்து பல அரசியல் தகவல்களை உறிஞ்சி எடுத்துட்டு கழுத்தறுத்தது விஜய். செந்தில் பாலாஜியை வந்து அதிமுகல இருந்து கூட்டு வந்து திமுக வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்துருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு அணில்கள்லாம் ஆர்ப்பரிக்கிற அந்த சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட நிக்கல. அதுக்குள்ள நெறியாளர் நீங்களும் அதே மாதிரி ஒரு வாஷிங் மிஷினை இறக்கிருக்கீங்களான்னு ஒரே படம் போட்டாங்க.
அண்ணன் செந்தில் பாலாஜியை ஒரு ஆகச்சிறந்த ஊழல்வாதின்னு சொல்லி அவர் மேல எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சது திமுக. இன்றைக்கு என்னன்னா அதே செந்தில் பாலாஜியை திமுகன்ற வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு எடுத்து காய வச்சு தியாகி ஆக்கிட்டாங்க.
இப்போ அதே போல புத்தம் புதுசா நீங்களும் ஒரு வாஷிங் மிஷின் இறக்கி இருக்கிறீங்க.
இல்ல அது
போன தேர்தலுக்கு கருணாநிதிக்கு ஓட்டு போட்டு திமுக வெற்றி பெறதுக்காக வேலை பார்த்த ஆதவ அர்ஜுனாவை கூட வச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தினால சொத்து குவிப்பு வழக்குல ஏ ஒன் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லப்பட்ட ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு நீ எப்படா ஊழலை ஒழிப்பன்னு எரிமலையா வெடித்து செதறினாரு சாட்டை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி திமுகவை கைப்பற்றி மோசமான ஆட்சியை கொடுத்தாருன்னு தெரிஞ்சிருச்சான். பிறகு எதற்காக, என்ன திராவிடத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லைன்னு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஊழல் ஆட்சி இல்லையா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் குடும்ப ஆட்சி இல்லையா? வாரிசாட்சி இல்லையா? ஆத்துமணல் கொள்ளையடிக்கலையா? கனிம வளத்தை கொள்ளையடிக்கலையா? எதுவுமே பண்ணல. எதுவுமே தெரியாம ரெண்டாயிரத்தி இருபதுல திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க திமுகவை எதிர்க்க தகுதி இருக்கா உங்களுக்கு? முதல்ல இந்த திமுகவை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த ஆதவர்ஜுனா அவர் பேசுறாரு, ஊழலை ஒழிக்க போறான். ஏழை எளிய மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்ச லாட்டரி சீட்ல சம்பாதிச்ச ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க. அஞ்சு மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல, இப்ப ஜெயலலிதா ஊழலை ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஊழல் குற்றவாளியாக சிறைக்கு போன ஜெயலலிதாவை எடுத்து படமா வச்சு நீ எப்படா ஊழலை ஒழிப்ப?
கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம மக்களோட நாங்க நிக்கிறோன்னு பேசுறாரு இந்த தவெக தம்பி. கரூர் சம்பவம், அந்த ஒரு சம்பவம் போதும் விஜயனுடைய மொத்த அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு. அந்த ஒரு சம்பவத்தை வச்சே தவெகவினர் வாயை அடைச்சாரு சாட்டை.
தம்பி மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, மக்களோட நின்னீங்களா? கரூர்ல கரூர்ல துள்ள துடிக்க உங்களை பார்க்க வந்து, உங்கள் தலைவனை பார்க்க வந்து காலையில் எட்டே முக்காலுக்கு வருவதாக சொல்லிவிட்டு பனிரெண்டு மணிக்கு நீங்கள் வருவதாக நம்பி கரூர்ல கால் எடுக்க தண்ணீர் இல்லாம, மொபைல் டாய்லெட் இல்லாம ஆணும் பெண்ணும் குழந்தையும் காத்திருந்து செத்து போனாங்களே, துள்ள துடிக்க ஏன் ஓடி போனார் உங்க தலைவர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எட்டே முக்காலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஏன் எட்டே முக்காலுக்கு வீட்டுல கிளம்புறாரு? இத மாதிரி ஒரு சோம்பேறி தலைவரை தமிழ்நாடு பார்த்திருக்கா? எட்டே முக்காலுக்கு வருதா சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தா என்ன பேரு? உற்சாகமான தலைவர், உற்சாகமான தலைவர் சொல்லலாமா?
உலகத்திலேயே மரணம் அடைந்தவங்களை ரெசார்ட்ல வச்சு பார்த்த ஒரே ஒரு அரசு தலைவர் இவர்தான்.
பல கோடி பேர் பார்க்குறாங்க தந்தி டிவியினுடைய இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு லட்சக்கணக்கான வியூஸ் வந்து அது ஒளிபரப்பான ஒரு சில மணி நேரத்தில் போகுது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய தொலைக்காட்சி ஊடகத்தில் விஜய் ஒரு சோம்பேறி தலைவர்னு தைரியமாக பதிவு செஞ்சாரு சாட்டை. இதனால அங்கே கூடியிருந்த அணில்கள் எல்லாம் ஊளையிடுது, கோஷம் போடுது, தனி மனித தாக்குதல் பண்ணுது, ஆமை ஏகே ஃபார்ட்டி செவன்னு பயங்கரமாக கேலி செஞ்ச அந்த தற்குறி கூட்டத்தை ஒரே நொடியில கப் சிப்புன்னு வாயை மூட வச்சுட்டாரு சாட்டை துரைமுருகன். இதனால உற்சாகம் அடைஞ்ச நாம் தமிழர் கட்சியினர் எழுப்புன கரகோஷத்தினாலையும் விசில் சத்தத்தினாலையும் அந்த ஒட்டுமொத்த அரங்கமே அதிர்ச்சி.
சரி சரி, சண்டை போடாதீங்க. என்னப்பா சட்டசபையில தான் சண்டைன்னா இங்கேயுமாப்பா?
அக்கா சாரி, உட்காருங்க உட்காருங்க உட்கார். பிரதர் நீங்க ஏன் எந்திரிச்சு நிக்கிறீங்க?
பேச விடுங்க தம்பி, அமைதியா இருக்கப்பா. உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை எங்க இல்ல இல்ல நான் அப்போ அம்மா அம்மா உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டம்மா. உங்களுடைய வெற்றிக்கு யாருக்கு தலைவா படத்துல கொடநாட்டுல போய் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டமான்னு சொன்னார, அத மாதிரியா? ஏங்க
அசிங்கப்பட்டு நின்ன அணில்களை பார்த்து நெறியாளரே குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்க. தவெக சார்பா பேச வந்த தம்பி என்ன பேசனே தெரியாம மூளை குழம்பி போய் நாம் தமிழரும் திமுகவும் கூட்டணியில இருக்குன்னு அவதூற பரப்ப ஆரம்பிச்சாரு. அதை நெறியாளர் சரிப்படுத்தி இருந்தாலும் கொஞ்சம் கூட அரசியல் தெளிவில்லாம அரசியல் தெரியாத தாவேக்காவினருடைய இந்த தற்குறித்தனமான பேச்சினால நாம் தமிழர் கட்சியினர் எரிச்சல் அடைஞ்சாங்க.
தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி. இது ஒரு நிலைப்பாடா? திமுக ஆதரவா நாங்க பேசுவோம், இது ஒரு நிலைப்பாடா? ஆனா நல்ல காம்பினேஷன், ஆனா நல்ல காம்பினேஷன்.
கூட்டு கூட்டணி யாரோடையும் சேர்றேன்னு சொல்லி.
வர வரேங்க, சரி பதறாதீங்க பதறாதீங்க, வர்றேன், சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், கவலைப்படாதீங்க.
சரி
ஆ
பிரதர் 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 கேக்குதா? உட்காருங்க உட்காருங்க. அவங்களோட ஒரே அப்செக்ஷன், அவங்க யாரோடையும் கூட்டணி வைக்கல, நீங்க திமுகவோட கூட்டணி வச்சதா பதிவு பண்ணீங்கன்றது அப்செக்ஷன்.
சரி, திமுகவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா? சரி
உட்கார் உட்கார். ஓகே ஓகே கண்டினியூ.
சரி சரி, வரேன். நம்ம எதை சொல்ல வரோம்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. கூட்டணினா வந்து தேர்தல் கூட்டணி மட்டும்தான் இருக்குதா? தேர்தலை தாண்டி ஒரு நட்பு கூட்டணி கிடையாதா? ஏன் அப்படி எதுவும் இருக்கக்கூடாதா?
அண்ணன் சாட்டையோட பேச்சு எல்லாமே சீமான் ஆகச் சிறந்தவர், அவர் பல நல்ல விஷயங்களை முன்னெடுக்கிறார், அவரே சரியானவர், அவரே நல்ல மாற்று, அவரே இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம்னு அப்படின்னு ரொம்ப அழகா அவரோட பாணியில நகைச்சுவை கலந்து எல்லாரும் ரசிக்கிற மாதிரி, மாற்று கட்சியினரும் ரசிக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக தன்னோட கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரு சாட்டை துரைமுருகன். ஆனால் அதே சமயத்தில் இந்த தவெக சார்பாக பேச வந்த அந்த தம்பிக்கு வயசும் பத்தலை, அறிவும் பத்தலை, அனுபவமும் பத்தலை. மேலும் அவங்களோட கருத்து எல்லாமே திமுக சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று பிறரை விமர்சிக்கிறது மட்டுமே தான் இருந்ததை தவிர எந்த வகையில் உங்கள் தலைவன் சரியாக இருக்கிறான் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட அவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியல. ஏன்னா அவங்க தலைவனே சரியில்லை அப்படிங்கிறத தான் இதை காட்டுது.
தன் அப்பாவால் நடிகராக ஆக்கப்பட்டு அந்த நடிகராக இருந்து தன் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி அந்த தொண்டர்களையே வேட்பாளராக மாற்றிய தலைவன் அல்ல. திரையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவன் அல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரியை அடிப்பவனே தலைவன்.
இது போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டால் இந்த தேர்தல் முடிவில் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக மக்களுக்கு சரியான தலைவர் யார் அப்படிங்கிறத அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது அமைஞ்சிருக்குது. அண்ணன் சாட்டை துரைமுருகனை சமாளிக்கிறதுக்காக தவெகவினர் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நாஞ்சில் சம்பத்தை வச்சு.
இத்தோடு தவெக நாம் தமிழர் டிபேட் நிறைவடைவதனால மற்ற டிபேட்டை நம்ம கொஞ்ச நாள் தொடங்கலாம் அப்படி.